வணக்கம் விவாஸ், பவானி கார்ஸ்லேருந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி மாருதி SX4ங்க. 2010 மாடல், 3 ஓனர் வண்டிங்க. 3 ஓனர் என்றாலுமே வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குங்க. பெட்ரோல் வண்டி, பெரிய வண்டி. டிக்கிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய டிக்கி. இதுக்கு லாங் போகிறதுக்குலாம் சூப்பராக இருக்குங்க. வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது ZXI வேரியண்ட்டுங்க, டாப் மாடல் இது. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துடும், AC, power steering, air bag, alloy wheel எல்லாமே வந்துருங்க. வண்டி கலர் பார்த்தீங்கன்னா பீச் கலருங்க. வண்டி சூப்பராக இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. வண்டி சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட இன்டீரியரை பாருங்கள். 4 பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். ஏசிலாம் வண்டியில் சூப்பராக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. ஷீட் கவர்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் மாதிரி தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வண்டி நீட்டாக குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வண்டி 96,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ஓடி இருக்குங்க இது வரைக்கும். இந்த வண்டிக்கு சிஎன்ஜி உங்களுக்கு வேணும்னா நம்ம செட் பண்ணி தரலாங்க. சிஎன்ஜி ஆப்ஷன் இருக்குது இந்த வண்டிக்கு. சிஎன்ஜி வேணும் நம்ம செட் பண்ணி தரலாம். நம்மளே லவோட்டோ பிராண்டு போட்டு பண்ணி தருவோங்க. சிஎன்ஜி எல்பிஜி உங்களுக்கு பெட்ரோல் வண்டிக்கு சிஎன்ஜி எல்பிஜி எதுனா தேவைப்பட்டாலும் நம்மக்கிட்ட பண்ணிக்கலாம் நீங்கள். இது டிக்கி பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. சிஎன்ஜி செட் பண்ணிட்ட பிறகு கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிக்கி பேஸ் பெருசாக தான் இருக்குங்க. நிறைய லக்கேஜ் எடுத்துன்னு போகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. லாங் போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டயர்ட்னஸ் தெரியாது உங்களுக்கு. வண்டி நல்லாயிருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1600 சிசிங்க. ஸ்விஃப்ட் டிசைரை விட சிசி அதிகம் இந்த வண்டி. பவர்ஃபுல்லான வண்டிங்க இது. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 10 AA 3639ங்க. நீங்கள் ஆப்பில் கூட செக் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே சொல்கிற விஷயந்தான். பவானி காசில் வண்டி வாங்கினா கண்டிப்பாக பேர் மாற்றி தான் கொடுப்போம். உங்ககிட்ட ஏதாச்சும் வண்டி சேல்ஸ்க்காக இருந்தாலும் நீங்களும் நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணுறதுக்கு விடுங்க. பெஸ்ட்டான முறையில் சேல்ஸ் பண்ணி தரலாம். கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி, லாங் போகிறதுல ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய டிக்கி வச்ச வண்டி. கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.20 கேட்டிருக்காருங்க. நீங்கள் நேரில் வாங்க, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். வண்டி நல்லா இருக்குது. நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக் யாருனா இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க, செக் பண்ணிக்கோங்க. வண்டியில் எதுவும் குறையில்லைங்க. வண்டி சூப்பராக இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ABS, air bag, alloy wheel எல்லாம் வந்துடும். நாலும் பவர் விண்டோ வந்துடும். இன்ஜின் ரூம் பார்க்கலாம்.
இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. உங்கள் சிபில் கரெக்டாக இருந்தால் பண்ணி தரலாங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது இந்த வண்டிக்கு. சரி, நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட்டாக பேசி இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. பெட்ரோல் வண்டி, சிஎன்ஜி ஆப்ஷன் இருக்குது. சிஎன்ஜி வேணால் நம்ம பண்ணி தரலாம். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க. இது வந்து ராணிப்பேட்டை கேம்பஸ். இங்கே கூகுளில் செக் பண்ணால் கூட உங்களுக்கு வரும் ராணிப்பேட்டை கேம்பஸ்ங்க. இதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம இருக்கோங்க, மெயின்லேயே இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு இல்லை ஃபோட்டோஸ் எதுனா வேணாலும் கேளுங்க, நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வாங்க, தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வண்டி தேவைப்படல நீங்கள் நினச்சா கூட உங்கள் சர்க்கிளில் யாராச்சும் கேட்டிருந்தா சொல்லிவிடுங்க. நல்ல வண்டி கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you viewers.